வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தமிழ்நாடு சங்க காலத்திலிருந்தே ஒரு தனித்து பிறந்த மண். இலக்கியம், இசை, ஆடல், ஆராய்ச்சி எப்படி பார்த்தாலும் தமிழர் கலாச்சாரம் உலகில் தனித்த அடையாளம் கொண்டது. இந்த மண்ணின் அரசியல் பயணம் கூடே அதே மாதிரி தான் தனித்துவமானது. இந்த காணொளியில் நாம் யாரையும் விமர்சிக்க மாட்டோம், யாரையும் ஆதரிக்கவும் மாட்டோம். ஒரு கேள்விக்கு பதில் தேடப் போகிறோம். ஏன் தமிழக மக்கள் பெரும்பாலும் பாஜகவை பிஜேபி வாக்களிக்காமல் இருக்கிறார்கள்? இது வெறுப்பு பற்றிய கதை அல்ல, இது வித்தியாசங்கள் பற்றிய கதை. வரலாறு, கலாச்சாரம், அடையாளம், அரசியல் பாணி மற்றும் மக்கள் மனம் அவற்றை பொறுத்து தமிழ்நாடு ஒரு தனித்த பாதையில் நடக்கிறது. திராவிட அரசியலின் வேர்கள். கடைசி ஐம்பத்தைந்து வருடங்களாக தமிழ்நாட்டை ஆட்சி செய்தவர்கள் மட்டும் இரண்டு பெரிய திராவிட கட்சிகள். ஒன்று திமுக, மற்றொன்று அதிமுக. இந்த இரண்டு கட்சிகளும் தமிழ்நாட்டின் அரசியல் கலாச்சாரத்தை ஆழமாக வடிவமைத்தன. திராவிட இயக்கம் கொடுத்த அடிப்படை சிந்தனைகள் சாதி சமத்துவம், சமூக நீதி, கல்வி வாய்ப்பு, கலாச்சார பெருமை, தமிழர் அடையாளம். இந்த சிந்தனைகள் தமிழர் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டன. அதனால் இதே நிலத்தில் புதிய வருகையாளர்கள் போல திகழ்ந்த பாஜக இந்த வேரூன்றிய அரசியல் கலாச்சாரத்தை உடனே மாற்ற முடியவில்லை. தமிழ்நாட்டில் தமிழ் ஒரு மொழி இல்லை, ஒரு உணர்வு. கலாச்சாரம் ஒரு பாரம்பரியம் இல்லை, ஒரு பெருமை. அடையாளம் ஒரு வார்த்தை இல்லை, ஒரு வரலாறு. பாஜகவின் அரசியல் தத்துவம் இந்தியரின் பொது தேசிய அடையாளத்தை மிக முக்கியமாக பார்க்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் முதலில் தமிழ், பிறகு இந்தியர் என்ற உணர்வுதான் நிலைத்திருக்கிறது. இது யாருடைய தவறும் இல்லை, இது ஒரு சிந்தனையின் வித்தியாசம். தமிழ்நாடு மிகவும் செம்பெருந்தமிழ் உணர்வு கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து அறுபதுகளில் நடந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் தமிழர் மனதில் ஆழமான காயத்தையும் பெருமையையும் ஒரே நேரத்தில் உருவாக்கியது. இந்த வரலாறு காரணமாக இன்றும் இந்தி மொழி, இந்தி பேச்சு, இந்திய இந்தி கொள்கைகள் எதுவாக வந்தாலும் தமிழ்நாடு எச்சரிக்கையாக இருக்கிறது. பாஜக அதிகமாக இந்தி பேசும் பகுதிகளில் வலுவானது. அதனால் தமிழர்கள் மொழி சுதந்திரம் குறையுமோ என்ற பயத்துடன் இருப்பார்கள். இதுவும் தானாக ஒரு தடையை போல் உருவானது.
மத்திய ஆட்சியின் மீதான எச்சரிக்கை. தமிழ்நாடு எப்பொழுதும் மாநில உரிமைகள், மாநில சுயாட்சி, இன் பாதை, நிதி சமநிலை இவைக்காகவே போராடியது உண்டு. பாஜக மட்டுமல்ல, எந்த மத்திய அரசும் மிக அதிகமாக அதிகாரம் செலுத்தினாலும் தமிழ்நாடு அதை கவனமாக பார்க்கும். ஏனெனில் தமிழ்நாட்டிற்கு மொழி, கலாச்சாரம், கல்வி, பரம்பரை எல்லாமே தனி திசையில் உள்ளது. சமூக அமைப்பு, வாக்கு வங்கிகள். தமிழ்நாட்டின் சமூக அமைப்பு மிகவும் தனித்துவமானது. திராவிட இயக்கம் ஐம்பது வருடத்துக்கு மேலாக பல சாதிகளுக்கும் சமூக வாய்ப்பையும் அரசியல் பிரதிநிதித்துவத்தையும் கொடுத்திருக்கிறது. அந்த அமைப்பு ஏற்கனவே வேரூன்றியதால் பாஜக அந்த இடத்தில் உடனடியாக செல்வாக்கு பெற முடியவில்லை. மக்களின் பழக்கமான அரசியல் உறவை விரைவில் மாற்ற முடியாது. பிஜேபியின் களப்பணி குறைவு. தமிழ்நாட்டில் பாஜகவின் அடிப்படை நிலை நிர்வாகம், ஊர்மட்ட அமைப்புகள், நீண்டகால களிப்பணி, உள்ளூர் தலைமை வளர்ப்பு இவை இன்னும் ஆரம்ப நிலையில்தான் உள்ளன. கர்நாடகா போல முப்பது வருட உழைப்பு இங்கு நடக்கவில்லை. அதனால் மக்கள் மனதில் அறிமுகமில்லா கட்சி என்ற உணர்வு தொடர்கிறது. அரசியல் ஒத்துழைப்பு குறைவு. தமிழ்நாட்டில் கூட்டணிகள் மிக முக்கியம். ஆதி அதிமுக பாஜக கூட்டணி முறிந்தது. திமுக பாஜக இடையே கருத்து வேறுபாடு எப்பொழுதும் உள்ளது. இதனால் பாஜக தனியாக பெரிய வாக்கு வங்கியை உருவாக்க முடியாமல் போயுள்ளது. பொருளாதார சமத்துவம், நிதி பகிர்வு. சில ஆண்டுகளாக தமிழ்நாடு அதிகமாக செலுத்தும் வரி இருக்கும் நிலையை பற்றி விவாதிக்கிறது. சிலர் கூறுவது, தெற்கு மாநிலங்களுக்கு நியாயமான நிதி வரவில்லை, மக்கள் தொகையை அடிப்படையாக கொண்டு நிதி பகிர்வது சரியா, தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு பங்கு தரப்படுகிறதா? இந்த கேள்விகள் சிலரிடம் பாஜக பற்றிய நம்பிக்கையை பாதிக்கின்றன. ஆனால் இவை அனைத்தும் அரசியல் விவாதங்கள் மட்டுமே, எந்த ஒரு கட்சியை தாக்கும் நோக்கமும் இல்லாதவை. தமிழ் மக்கள் உணர்வு. தமிழ்நாட்டில் மக்கள் கலாச்சாரம், அடையாளம், சமூக நீதி, கல்வி, சமத்துவம் இவற்றை அரசியலில் மிக முக்கியமாக பார்க்கிறார்கள். பாஜக பேசும் முக்கிய அம்சங்கள் தேசிய பாதுகாப்பு, வளர்ச்சி, கலாச்சார அடையாளம். இவை நல்லவைதான். ஆனால் தமிழ்நாடு முன்னுரிமை வைப்பது வேறொரு செட் ஆஃப் வேல்யூஸ். அந்த வித்தியாசமே இரண்டு மனநிலைகளுக்கு இடையே தூரத்தை உருவாக்குகிறது. இது வெறுப்பு அல்ல. முக்கியமான உண்மை இதுதான். தமிழ்நாடு பாஜகவை வெறுக்கவில்லை. அது உணர்வு அல்ல, அது தவறு அல்ல, அது பகையும் அல்ல. அது ஒரு கலாச்சார வரலாற்று வேறுபாடு. இன்று பாஜக மக்கள் மனதை தீண்டவில்லை என்று சொல்ல முடியாது. சில இடங்களில் வளர்ச்சி காணப்படுகிறது. பல இளைஞர்கள் ஆதரவாக இருக்கிறார்கள். ஆனால் பெரும்பான்மை அளவில் தமிழ்நாட்டின் அரசியல் பாணி வேறுபட்டது.
இதில் யாரும் நல்லவர், யாரும் கெட்டவர் இல்லை. யாரும் சரி, யாரும் தவறு இல்லை. இது மண், மொழி, வரலாறு, சிந்தனை. அவை ஷேப்பிங் செய்த அரசியல் உணர்வு. தமிழ்நாடு மற்றும் பாஜக இவை இரண்டும் வெவ்வேறு பாதைகளில் தொடங்கி இன்னும் ஒரே பாதையில் சந்திக்காத இரண்டு பாதைகளாக உள்ளன. ஒரு நாள் சந்திக்கலாம். அது மக்களின் மனதை பொறுத்தது. அந்த உண்மையை தேடலுக்காகவே இந்த காணொளி. நன்றிகள் பல.